Hi my dear students, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா அலகிடுதல் தான் பார்க்க போறோம். இன்னும் நாம வந்து ஏற்கனவே நிறைய வகுப்பு அலகிடுதல் போட்டிருக்கோம். நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து பிளேலிஸ்ட்ல பாப்புலர்ல போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ அலகிடுதல் தான் இருக்கும், பார்த்து படிச்சீங்க. இன்னைய வகுப்புல என்னுடைய குழந்தைங்க உங்களுக்கு வகுப்பு எடுக்க போறாங்க. பாருங்க அவங்க எப்படி படிக்கிறாங்க, எப்படி நடத்துறாங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா படிங்க, எக்ஸாம்ல ஃபுல் மார்க் எடுக்கணும், சரியா? இப்போ அலகிடுதலுடைய டோட்டல் மார்க் நமக்கு 3 மார்க், 3 மதிப்பெண் வினாவுல வரும். இதுல ஒரு அரை மார்க் கூட குறையாம நீங்க மார்க் எடுக்கணும். ஓகே.
க குறில், ரு குறில், வி குறில், யு குறில். முதல்ல வந்து இரு குறில் வந்தா தனியா பிரிச்சிடணும், முற்று வந்தா பிரிச்சிடணும். இப்போ வந்து இரு குறில் வந்தா நிறை, இரு குறில் ஒற்று வந்தா நிறை, நிறை நிறை கருவிலம்.
இரண்டாவது சீர் வந்து காலமும் நெடில் வந்து முதல் வந்து காங்கிறது வந்து நெடில், நெடில் வந்து நெடிலும் குறிலும் சேர்ந்து வரக்கூடாது, குறிலும் நெடிலும் வரணும். அதனால நெடில வச்சுட்டு தனியா எடுத்துக்கலாம். லாங்கிறது வந்து குறில், மூங்கிறது குறில், ஒரு மெய் இருக்கு. காங்கிறது வந்து நெடில், லாங்கிறது வந்து குறில், மூங்கிறது குறில், இது மெய். ஒரு நெடில் தனித்து வந்தால் அது நேர். இரு குறில் மெய் அப்படின்னு வந்துச்சுன்னா நிறை. நேர் நிறையோட வாய்ப்பாடு வந்து குவிலம்.
மூன்றாவது சீர் வந்து செய்கையும். இதை வந்து மெய்யெழுத்து வந்தா பிரிக்கணும். சே வந்து குறில், கை வந்து நெடில், நெடில் குறில் வராது, அதனால இங்க குறில், குறில் நேர், நெடில் நேர், குறில் நேர், நேர் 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 தேமாங்காய்.
தேமாங்காய்.
நடத்தலாம். செய்யும் குறில் ஒற்று, குறில் சரி, குறில் ஒற்று, குறில் ஒற்று, நேர் நேர், சேமா.
கொஞ்சம் சவுண்டா பேசுவ. கீழே எழுது.
Very good.
இப்ப நம்ம பார்க்க போறது வந்து ஐந்தாவது சீர் அருவினையும். அ குறில், ரு குறில், வி குறில், நை நெடில், யு குறில், இம் மெய். இப்ப இரு குறில் வரலாம், குறில் நெடில் வரலாம், குறில் மெய். இரு குறில் வந்தா நிறை, குறில் நெடில் வந்தா நிறை, குறில் மெய் நேர். கருவிலங்காய்.
ஏன் காயின்னு எழுதணும் மூணாவது சீருக்கு? நம்ம கனின்னு எழுதலாமே.
ஏன்னா நேர்னு முடிஞ்சிருக்கறனால காயின்னு எழுதணும், நிறைன்னு முடிஞ்சிருந்தா கனின்னு எழுதணும்.
இப்போ நம்ம பிரிக்க போகிறது ஆறாவது சீர் மாண்ட. மா வந்து நெடில், இன்னும் வந்து மெய் எழுத்து. மெய் எழுத்து பக்கத்தில் கோடு போட்டுடணும். நெடிலும் மெய் வந்தால் நேர். தா வந்து குறி எழுத்து, அதுவும் நேர் தான். நேர் நேர் தேமா.
சூப்பர்.
ஏழாவது சீர் தமச்சு. ஏழாவது சீர் தமச்சு. குறி நெடில் மெய். குசுதுபுல சு வந்திருக்கு, ஆனால் நிறைவு. நிறைவு வந்தால் பிறப்பு.
வாய்ப்பாடு வந்து ஏன் வந்து நிறைவுக்கு நிறை போட்டாச்சு? நமக்கு ஒரு குறில் ஒரு மெய் வந்து ஒரு குறில் ஒரு மெய், சாரிமா, ஒரு குறில் ஒரு நெடில் வந்துச்சுன்னா நிறைன்னு சொல்லிட்டேன். அடுத்து அந்த சூக்கு ஏன் நீங்க பூன் போட்டு நிறைவுன்னு எழுதுன?
அது குசுதுபுல நிறைவு வரும்.
குசுடுத்து குரு வந்துச்சுன்னா நம்ம நிறைவுன்னு எழுதணும். அதே இங்க நேர்னு வந்துச்சுன்னா நேர்வுன்னு எழுதணும். Very good, super.
நிறைவு.
அலகிடுதல ஏழாவது சீர் வந்து ஈற்று சீர்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து இக்குரட்பாவில் ஈற்றுச்சீர்.
ஈற்றுச்சேரோட பிறப்பு வந்து வாய்ப்பாடு, அதனால வந்து பிறப்புன்னு போட்டாச்சு.
இப்ப பாருங்கம்மா, இப்ப நம்ம குழந்தைங்கெல்லாம் எப்படி, என்னோட குழந்தைங்கெல்லாம் எப்படி உங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
நவரா நவரா வெறியா தானே உட்காந்துட்டேன்டா.
எல்லாருமே இது வந்து நமக்கு வந்து 3 மார்க் வினாவில் வரும், 3 மதிப்பெண் வினாவில் வரும். பரவாயில்ல. இது வந்து இப்ப அலகிடுதல் வந்து நமக்கு 3 மதிப்பெண் வினாவில் வரும். சரியா? இப்ப இது எல்லாருமே ஒரு ஹாஃப் மார்க், ஒரு அரை மதிப்பெண் கூட குறையாம நீங்க 3 மார்க் எடுக்கணும். என்னோட குழந்தைங்களாம் எப்படி கிளாஸ் எடுத்தாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Thank you, all the best.